ஏப்பா, நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு வேணும். லீவா? எதுக்கு? ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வர்றாங்க. ஏன், நீ லீவில் இருக்கையில் அவங்க வரமாட்டாங்களா? ஆ, குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறானே ஐயா. இல்லைப்பா, நான் தான் வர சொல்லியிருக்கேன். சரி, வந்தா அவங்க வீட்டில் இருக்கட்டும், நீ வேலை முடிச்சுட்டு போய் பாரு. ஏப்பா, தப்பாக நினைக்க மாட்டாங்களா? தப்பாக நினைக்கிறவங்கள நீ ஏன் வர சொன்ன? என்னப்பா, சொந்தக்காரங்களை வர வச்சு வீட்டில் வச்சுட்டு நான் இங்கே எப்படிப்பா வேலை செய்ய முடியும்? தெரியுதுல்ல, அப்போது லீவ் அன்னைக்கு வர சொல்ல வேண்டியதானே? லீவெல்லாம் கிடையாது. சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க. நீ வேலை முடிஞ்சு போய் அவங்கள பாரு. இது வரைக்கும் நான் யாருக்கும் லீவு கொடுத்ததில்ல, கொடுக்கவும் மாட்டேன். இன்னைக்கு இவங்கிட்ட லீவு வாங்காமல் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. ஆமாம். ஏப்பா, நான் போயே ஆகணும்பா. போகிறதும் போகாததும் உன்னோட இஷ்டம். ஆனால் நான் லீவு தரமாட்டேன். அடம் பிடிக்கிறான் ஐயா. ம் ஏப்பா, அவங்கள வர சொல்லிட்டு நான் போகலைன்னா நல்லா இருக்காதுப்பா. நீ போய் என்ன பண்ண போகிற? நான் அவங்க கூட இருந்தால் அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் முன்கூட்டியே நீ எனக்கு சொல்கிறது இல்லையா? ஏப்பா, ஏன் சொந்தக்காரங்களை நான் வர வைக்கிறதுக்கு எதுக்கு வாங்கிட்டு முன்கூட்டியே சொல்லணும்? லீவு என்கிட்ட தானே கேட்குற? ஏப்பா, லீவுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் இருக்குது? நீ முன்கூட்டியே என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னால் தானே உனக்கு லீவு கொடுக்கலாமா வேண்டாமான்னு நான் சொல்லியிருப்பேன். ஒரு நாள் லீவுக்கு என்னென்னலாம் சொல்கிறான். ஏப்பா, எனக்கு லீவே வேண்டாம். அப்போது என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு லீவு கேட்டியா? இல்லைப்பா, லீவு கேட்டது நிஜம்தான். அப்போது லீவு வேணான்னு சொல்கிறது பொய்யா? அதுவும் நிஜம்தான். அப்போது சொந்தக்காரங்க யாருமே ஊர்லேருந்து வரல, கரெக்டா? இல்லைப்பா, நிஜமாவே வர்றாங்க. அப்புறம் ஏன் லீவு கேட்டுட்டு லீவு வேணான்னு சொல்கிற? நீ தான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறியே. என்னது, நான் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டேனா? இது வரைக்கும் எட்டு கேள்வி கூட நான் உங்ககிட்ட கேட்கல. ஆனால் நீ ஆயிரத்தி எட்டு கேள்வின்னு சொல்கிற. பாக்கி அந்த ஆயிரம் கேள்வி என்னன்னு சொல்லு, உனக்கு நான் லீவு கண்டிப்பாக கொடுக்குறேன். என்னது, ஆயிரம் கேள்வியா? நீ தானே சொன்ன நான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறேன்னு. அதில் எட்டை கழிச்சிட்டு பாக்கி ஆயிரத்தை சொல்லு, இப்போவே லீவு தரேன். ஏப்பா, எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு தான்ப்பா சொன்னேன். ஒரு பேச்சுக்குன்னா நீ நிறைய கேள்வி கேட்குறேன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆயிரத்தி எட்டு கேள்வின்னு ஏன் சொன்ன? ஆஹா, அப்பப்போ டாபிக்கை மாத்துறான் ஐயா. ம் லீவில் இருந்து இப்போ ஆயிரத்தெட்டு கேள்விக்கு வந்துருச்சேயா. இனி அடுத்து எங்கெல்லாம் போக போகுதோ? என்ன ஆயிரம் கேள்வி சொல்லுன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிற? ஏப்பா, நீ கேட்காத ஆயிரம் கேள்வியை நான் எப்படிப்பா சொல்லுவேன்? அப்புறம் எதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறேன்னு சொன்ன? எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு நம்மளும் சொன்னோம். ஆனால் இவ அதை ஒரு பெரிய விஷயமாக்கிட்டானே ஐயா. ஏப்பா, ஆயிரம் கேள்வி எனக்கு சொல்ல தெரியல. அப்போது உனக்கு லீவு கிடையாது, நீ போகலாம்.
ஆஹா, தப்பு நம்ம மேலே தான் ஐயா. எட்டு கேள்வி கேட்ட மனுஷன்ட்ட போய் ஆயிரத்தி எட்டு கேள்வின்னு சொல்லிட்டோம் ஐயா. ம் ஏப்பா, முடிவாக என்ன தான் சொல்கிற? ஆயிரம் கேள்வியை சொல்லு, இப்போவே நான் உனக்கு லீவு தர்றேன். இதுக்கு மேலேயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. நாமளும் ஒரு முடிவு எடுக்க வேண்டியது தான். என்ன யோசிச்சுட்டு இருக்க? போய் வேலையை பார். இப்போ நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்க. என்னத்தை சொல்ல போகிற? ஆயிரம் கேள்வியை சொல்ல போறியா? இந்த வேலையை விட்டா எனக்கும் ஆயிரத்தெட்டு வேலை கிடைக்கும். அந்த ஆயிரத்தெட்டு வேலையில் கிடைச்ச ஒன்று தான் இந்த வேலை. இதை விட்டா இனிமே வேற எங்கேயுமே உனக்கு வேலை கிடைக்காது. ஆஹா, அவன் சொல்கிறதும் கரெக்டு தான். படாத பாடுபட்டு தான் இந்த வேலை கிடச்சிருக்கு. சொந்தக்காரங்களுக்காக இந்த வேலையை விட்டுட்டா அப்புறம் சோத்துக்கு செங்கி அடிக்க வேண்டியது தான். இந்த காலத்தில் வேலை ரொம்ப முக்கியம். ஏப்பா, நான் சொன்ன ஆயிரத்தெட்டு வேலையில் ஒரு வேலையில் சேர்ந்துட்டேன். நானும் உனக்கு லீவு கொடுத்துட்டேன். எதனாலன்னு தெரியுமா? எங்கே நான் வேலையை விட்டு நின்றுடுவோங்கிற பயம்தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேற? நாளைக்கு சண்டே. ஆஹா, இது தெரியாமல் போச்சே ஐயா. ஆஹா, தானாக வர்ற லீவை தேவையில்லாமல் நானாக பேசி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டேன் ஐயா. ம், அவசரப்பட்டுட்டோமோ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.